ஜோதிடரகசிய நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ரேணுகா மைதிலி, ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கோச்சாரப்படி சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நோயோ இல்லை ஏதோ ஒரு மருத்துவ செலவோ அடிபடுறதோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நான் வந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த தாக்கத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்கு என்னென்னா, சனீஸ்வரருக்கு எல்லா சனிக்கிழமையிலும் எள் தீபம் ஏற்றுங்க. எல்லார் வீட்டிலையுமே வந்து கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றுங்க. ரெண்டாவது என்னென்னா, ஏழைகளுக்கு, வயதான முதியவருக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, வஸ்திர தானம் பண்ணுறது, ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. காக்கைக்கு சாப்பாடு, காக்கைக்கு தினமும் கூட சாப்பாடு போடுங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சது வந்து ஊனமுற்றவர்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக சனீஸ்வரரோட தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக கம்மியாக இருக்கும். பொதுவாக வந்து மகர லக்னம் மகர ராசி, கும்ப லக்னம் கும்பராசி, இவங்களும் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சனீஸ்வரர் கும்பத்தில் தான் வந்து செவ்வாய் இருக்கிறார். இப்போ வந்து செவ்வாய் வீட்டில் சனீஸ்வரர் வரும்போது இந்த பரிகாரம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ சனி பகவான் வீட்டில் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா ஃபேமிலியுமே ஃபாலோ பண்ணுங்கள் நிச்சயமாக. இன்னொன்று வந்து சனீஸ்வர பகவான்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கும், சரிங்களா? அவர் வந்து ரொம்ப நீதிமான். கரெக்டாக நடக்கிறவங்களுக்கு ஏதோ முற்பிறவி கடனோ என்னவோ அவங்க அவரோட கோச்சாரப்படி இந்த மாதிரி வரும்போது அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். முற்பிறவியில் வந்து நம்ம செஞ்ச பலனை தான் நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். என்ன நான் எதுவுமே செய்யலையே, நான் வந்து நல்லது தானே பண்ணுறேன், எனக்கே இந்த மாதிரி கொடுக்கணும்னு நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் அவரை வந்து சரணாகதி அடையும் போது நிச்சயமாக அவரோட அருளும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானை போல் கெடுப்பாரும் இல்லை, சனி பகவானை போல் கொடுப்பாரும் இல்லை. எல்லாருக்கும் சனி பகவானின் ஆசி அருளும் கிடைக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.